Hi hello வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம், இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோட எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பியோடைய டிபார்ட்மெண்ட் வைஸாக கட் ஆஃப் ரேஷியோவை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் கடந்த பனிரெண்டாம் தேதி நடந்து முடிந்தது. கிட்டத்தட்ட பதிமூன்று டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான தேர்வு நடந்து முடிந்தது. இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் இவர்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்ஸு மற்றும் ஆன்சர் கீஸ் எப்போ கொடுக்க போட்டாங்க? ஸோ இந்த ரெஸ்பான்ஸ் ஷீட்ஸ் தாங்க அடுத்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன மதிப்பெண்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்றத உங்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள். ஸோ ஓஏ ஓஎம்ஆரில் நீங்கள் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓஎம்ஆரை வாங்கிக்கலாம். நீங்கள் அதிலேருந்து எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்றத உங்களுக்கு தெரிந்துவிடும். அடுத்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்பியில் எவ்வளவு கட் ஆஃப் மதிப்பெண்கள் இருக்கும்? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிஜிடிஆர்பியில் நிறைய கடினமான தேர்வுக்காக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு என்ன கட் ஆஃப் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு ஏழு டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் பார்க்கலாம். மீதி ஐந்து டிபார்ட்மெண்ட் அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓ ஜென்ரல் கேட்டகரிக்கு நூற்றி அஞ்சு, ஓசி அதுவே பெண்களுக்கு நூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா ஜென்ரலுக்கு தொண்ணூத்தொம்பது, ஸோ பெண்களுக்கு வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி தொண்ணூத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் வச்சுருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்று. ஓகேங்களா? அடுத்து கணிதத்துக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? கணிதத்துக்கு நம்ம பார்க்குறப்ப இது வந்து ஓவராலாக ஜென்ரல் டேர்மு, பெண்கள், பிஎஸ்டிஎம் இந்த மாதிரி மூன்று கேட்டகரி மட்டும்தான் பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ மற்ற அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு நான் சொல்கிறேன். மேக்ஸுக்கு பார்க்குறப்ப ஜென்ரல் கேட்டகரிக்கு நூற்றி ஐந்து, பிஎஸ்டிஎம் கேட்டகரிக்கு நூறு, பெண்கள் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கு நூற்றி அஞ்சு, பிஎஸ்டிஎம்க்கு தொண்ணூத்தாறு. ஓகேங்களா? அடுத்து ஃபிசிக்ஸ் கேட்டகரி பார்க்கலாம். டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரலுக்கு நூற்றி ஆறுங்க, பிஎஸ்டிஎம் ஜென்ரலுக்கு வந்து நூறு, அதே மாதிரி பெண்கள் ஜென்ரலுக்கு நூற்றி நாலு, பிஎஸ்டிஎம் பெண்களாக இருந்தால் தொண்ணூற்றி ஆறு. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டாக பார்க்கலாம். ஜென்ரலுக்கு நூற்றி மூணு, பிஎஸ் ஜெ ஜென்ரல் பெண்களுக்கு வந்து பார்க்குறப்ப நூற்றி மூணு, ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பார்க்குறப்ப தொண்ணூற்றி எட்டு, பெண்களுக்கு பார்க்குறப்ப ஜென்ரல் நூற்றி மூணு, பிஎஸ்டிஎம் பார்க்குறப்ப தொண்ணூற்றி மூணு பெண்களுக்கு. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் டிபார்ட்மெண்ட் பார்க்குறப்ப ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சேர்த்து நூற்றி நாலு. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஆறு, பெண்கள் பார்க்குறப்ப ஜென்ரல் நூற்றி ரெண்டு, பெண்கள் பார்க்குறப்ப பிஎஸ்டிஎம் வந்து பார்க்குறப்ப தொண்ணூற்றி மூன்று. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரலாக நூற்றி மூணு மதிப்பெண்கள், அதுவே பெண்கள் பார்க்குறப்ப ஜென்ரலாக நூற்றி ஒன்று, பிஎஸ்டிஎம் பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஆறு, பிஎஸ்டிஎம் பெண்கள் பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஒன்று. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். சென்ற ஆண்டுகளில் அறுபத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்தவர்கள் கூட வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். இதே இந்த அப்டேட்னால தான் மதிப்பெண்கள் இந்த டைம் குறையுது. சில டிபார்ட்மெண்ட்டுக்கு டெஸ்ட்டு கடினமாக இருந்தது அப்படின்றதையும் குறிப்பிட்டு தான் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் அனாலிசிஸ்ங்க. மேலும் இந்த மாதிரி தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. Hi hello வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம், இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோட எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பியோடைய டிபார்ட்மெண்ட் வைஸாக கட் ஆஃப் ரேஷியோவை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் கடந்த பனிரெண்டாம் தேதி நடந்து முடிந்தது. கிட்டத்தட்ட பதிமூன்று டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான தேர்வு நடந்து முடிந்தது. இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் இவர்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்ஸு மற்றும் ஆன்சர் கீஸ் எப்போ கொடுக்க போட்டாங்க? ஸோ இந்த ரெஸ்பான்ஸ் ஷீட்ஸ் தாங்க அடுத்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன மதிப்பெண்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்றத உங்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள். ஸோ ஓஏ ஓஎம்ஆரில் நீங்கள் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓஎம்ஆரை வாங்கிக்கலாம். நீங்கள் அதிலேருந்து எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்றத உங்களுக்கு தெரிந்துவிடும். அடுத்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்பியில் எவ்வளவு கட் ஆஃப் மதிப்பெண்கள் இருக்கும்? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிஜிடிஆர்பியில் நிறைய கடினமான தேர்வுக்காக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு என்ன கட் ஆஃப் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு ஏழு டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் பார்க்கலாம். மீதி ஐந்து டிபார்ட்மெண்ட் அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓ ஜென்ரல் கேட்டகரிக்கு நூற்றி அஞ்சு, ஓசி அதுவே பெண்களுக்கு நூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா ஜென்ரலுக்கு தொண்ணூத்தொம்பது, ஸோ பெண்களுக்கு வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி தொண்ணூத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் வச்சுருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்று. ஓகேங்களா?
அடுத்து கணிதத்துக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? கணிதத்துக்கு நம்ம பார்க்குறப்ப இது வந்து ஓவராலாக ஜென்ரல் டேர்மு, பெண்கள், பிஎஸ்டிஎம் இந்த மாதிரி மூன்று கேட்டகரி மட்டும்தான் பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ மற்ற அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு நான் சொல்கிறேன். மேக்ஸுக்கு பார்க்குறப்ப ஜென்ரல் கேட்டகரிக்கு நூற்றி ஐந்து, பிஎஸ்டிஎம் கேட்டகரிக்கு நூறு, பெண்கள் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கு நூற்றி அஞ்சு, பிஎஸ்டிஎம்க்கு தொண்ணூத்தாறு. ஓகேங்களா? அடுத்து ஃபிசிக்ஸ் கேட்டகரி பார்க்கலாம். டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரலுக்கு நூற்றி ஆறுங்க, பிஎஸ்டிஎம் ஜென்ரலுக்கு வந்து நூறு. அதே மாதிரி பெண்கள் ஜென்ரலுக்கு நூற்றி நாலு, பிஎஸ்டிஎம் பெண்களாக இருந்தால் தொண்ணூற்றி ஆறு. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டாக பார்க்கலாம். ஜென்ரலுக்கு நூற்றி மூணு, பிஎஸ் ஜெ ஜென்ரல் பெண்களுக்கு வந்து பார்க்குறப்ப நூற்றி மூணு, ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பார்க்குறப்ப தொண்ணூற்றி எட்டு, பெண்களுக்கு பார்க்குறப்ப ஜென்ரல் நூற்றி மூணு, பிஎஸ்டிஎம் பார்க்குறப்ப தொண்ணூற்றி மூணு பெண்களுக்கு. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் டிபார்ட்மெண்ட் பார்க்குறப்ப ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சேர்த்து நூற்றி நாலு. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஆறு, பெண்கள் பார்க்குறப்ப ஜென்ரல் நூற்றி ரெண்டு, பெண்கள் பார்க்குறப்ப பிஎஸ்டிஎம் வந்து பார்க்குறப்ப தொண்ணூற்றி மூன்று. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரலாக நூற்றி மூணு மதிப்பெண்கள், அதுவே பெண்கள் பார்க்குறப்ப ஜென்ரலாக நூற்றி ஒன்று, பிஎஸ்டிஎம் பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஆறு, பிஎஸ்டிஎம் பெண்கள் பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஒன்று. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். சென்ற ஆண்டுகளில் அறுபத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்தவர்கள் கூட வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். இதே இந்த அப்டேட்னால தான் மதிப்பெண்கள் இந்த டைம் குறையுது. சில டிபார்ட்மெண்ட்டுக்கு டெஸ்ட்டு கடினமாக இருந்தது அப்படின்றதையும் குறிப்பிட்டு தான் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் அனாலிசிஸ்ங்க. மேலும் இந்த மாதிரி தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.